வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். செங்கோட்டையன் தலைமையில் தான் அதிமுக பரபரப்பை கிளப்பிய அதிமுகவினர் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது சமீபத்தில் அதிமுகவின் மூத்த தலைவருமான செங்கோட்டையன் அவர்கள் வந்து பாஜகவில் இணைவதாக செய்திகள் பரவியது. இது இதற்கு வந்து பார்த்திங்கன்னா அப்போதே அவர் வந்து பார்த்திங்கன்னா மறுப்பும் தெரிவித்திருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. அதாவது என்னவென்றால் இந்த ஒரு புகைச்சல் ஓயவில்லை அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுகிறது. மேலும் இந்த நிலையில நேற்று முன்தினம் திமுக அமைச்சர் ரகுபதி அவர்கள் இருக்கிறார். அவர் வந்து செய்தியாளர்களை பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, தேர்தல் முடிவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக செங்கோட்டையன் தலைமையில் செல்ல போகிறதா அப்படின்றதே வந்து சொல்லியிருக்காரு. மேலும் அதாவது வேலுமணி தலைமையில் செல்ல போகிறதா என்பதனையும் வந்து பார்த்திங்கன்னா தெரியும். அதிமுகவில் பாஜக பிளவை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்த போகிறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும் என்றும் செங்கோட்டையன் பொறுப்பேற்பதற்கு பொறுப்புக்கு வர வேண்டும் என்றும் வந்து பார்த்திங்கன்னா செய்தியாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா பத்தியாளர் பத்திரிகையாளர்களும் வந்து வந்துள்ளார்களாம். அதாவது அந்த ஒரு செய்தி வந்து கொண்டிருப்பது என்று குறிப்பிடுகிறார்களாம். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதனால் அந்த கட்சியில் மிகப்பெரிய பிளவு என்பது உண்டாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் பெரும் விதத்தில் பாஜக நிச்சயம் அதை செய்யும், கட்சியில் வந்து பிளவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரபரப்பாக வந்து பார்த்திங்கன்னா பேசியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய செங்கோட்டையன் அவர்கள், நாற்பத்தைந்து ஆண்டுகளாக அரசியல் வரலாற்றில் நான் நேர்வழியில் சென்று கொண்டிருக்கிறேன். இது மற்ற கட்சியை சார்ந்தவர்களுக்கு தெரியும். ஆனால் சட்ட அமைச்சர் என்னை குறித்து குறித்து வந்து பார்த்திங்கன்னா பெரிய தகவல்கள் கருத்து வருந்ததாகவும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று செய்திருக்கிறார். அதாவது என்ன தகவலை குறிப்பிட்டிருக்கிறார் என்றால், பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிந்து புரிந்து அதுபோன்று கருத்துக்களை வெளியிடுகிறார்கள். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மற்றவரை கூட அரசியல் வாழ்க்கையில் குறை கூறாமல் என் வாழ்க்கை பயண பயணத்தில் நேர்வழியில் சென்று கொண்டிருக்கிறேன். அதில் முக்கியமாக அதிமுக தொண்டர்களுக்கும் என் எண்ணற்றமான நாம் அதாவது தூணாகவும் நிற்கக்கூடிய ஒரு முக்கியமான புள்ளி நான். அதனால் தற்பொழுதை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்கிறார்கள் இவர் சொல்கிறார் என்று என்னால் எந்த எதையும் சொல்ல முடியாது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதன் மூலமாக பாஜகவில் பிளவு என்பது அதிமுகவில் கொண்டு வரும் பாஜக அப்படின்றதான் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகிறது என்று ஒரு பக்கம் இருந்தாலும் மிகுந்த ஒரு பரபரப்பை கிளப்ப போகிறதா அப்படின்றதான் வந்து பார்க்கப்படுகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த ஒரு தகவல் என்னவாக மாறப்போகிறது என்பதை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.